ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அம்மா நான் வெளியே போய் விளாண்டு வரட்டுமா? இருடி தங்கம், விளாடணும் தானே உனக்கு, இரு விளாடலாம் இரு. அண்ணா போர் போட ஆரம்பிச்சாச்சானே? ஏமா கேக்குற, அஞ்சடி தாண்டி போயிட்டு இருக்குதே. சரி சரி, நான் ஏதாவது வேணும்னா கேளுங்க பின்ன. அம்மா அம்மா விளாட போறேம்மா. இருடா போலாம் இருடா. அண்ணா என்னென்ன நிலவரம்? அம்மா நாற்பது அடி தாண்டி தோண்டியாச்சு, தண்ணி எதுவும் தட்டுப்படுற மாதிரி தெரியலையே. அம்மா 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 இருடா விளாடலாம் இருடா. அண்ணா எங்க கிளம்புறீங்க? அதான் சோழி முடிஞ்சிருச்சேம்மா, கூலி கொடுத்தனா கிளம்பிடுவோம். அண்ணா கல்லு வச்சு இதெல்லாம் பூசி விட்டு ஒரு போர்டை வச்சு சொறி விட்டு போங்கண்ணே. அட அந்த குழி வாடு ஓரமா தானேம்மா கிடக்குது, இதனால என்ன பிரச்சனை? அண்ணே ஒரு மாட்டுக்கு ஒரு சூடுண்ணே, மனுஷனுக்கு ஒரு சம்பவம் போதும், அதை பண்ணி விட்டு போங்க. சரிம்மா இருட்டிட்டு வருது, நாளைக்கு காலைல காலங்கத்தால வந்தோடனே செஞ்சு விடுறேன். சரி ஓகேண்ணே, நீங்க கிளம்புங்க. ஏங்க இது அடைக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்குங்க, நம்மளே கையோட செஞ்சு விடலாம். அம்மா எதுக்குமா அது பண்றாங்க? நீ சிரிச்சாதான்டா தாங்க முடியும், நீ கதறினா எங்களால தாங்க முடியுமா என்ன?